வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று உங்கள் ஏகே ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கான தீர்ப்பு என்ற ஒரு தலைப்பினை உங்களுக்காக தொகுத்து வழங்க இருக்கிறேன். இப்போ கால்நடைகளை பொறுத்தவரையும் இப்போ தொழுவத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு முறை இருக்குது, மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய முறை இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை வளர்ப்பவர்கள் காலையில் எந்திரித்து கால்நடைகளை போய் நேரடியாக தொழுவத்தில் பார்க்கும் பொழுது சரியான முறையிலே சிறுநீரகம் கழிக்கிறதா, சரியான முறையில் வந்து சாணம் இடுகிறதா என்பதை கணிக்கப்பட வேண்டும். இப்போ சரியான சாணம் என்பது முதல்ல என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு மாடு நின்றுக்கிட்டு சாணி போடுது அப்படின்னா அது தெறிக்கக்கூடாது. அது மாதிரி தெரிச்சாலும் அது முறையான செரித்தல் கிடையாது. இந்த சாணமானது பார்த்தீங்க அப்படின்னா வரட்டி தட்டும் அளவிற்கு பக்குவமாக இருக்கணும். வரட்டி என்பது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த சாணத்தை எடுத்து செவுத்துல தட்டி அதை காய வைத்து எரிபொருளாக பயன்படுத்தினார்கள். அது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விபூதி தயாரிப்பதற்காக இன்னைக்கு அந்த வரட்டி பயன்படுத்துகிறாங்க. இந்த வரட்டி தட்டுவதற்கு பக்குவமாக இருக்கக்கூடியதுதான் சிறந்த, அதாவது நல்ல ஆரோக்கியம் உள்ள ஒரு மாட்டிலிருந்து பெறக்கூடிய சாணமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில சாணி கையால் கூட அள்ள முடியாது, அந்த அளவிற்கு ரொம்ப கலகல குலகலன்னு என்று நீரும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இருக்கும். அடுத்தது சில சாணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா துரு நாற்றம் அடிக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா அது குடல் புழுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. சரி சார், இன்னைக்கு நம்ம வந்து எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னா கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கலுக்கான தீர்ப்பு. சரி, இது சாணம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா மாடு பார்த்தீங்க அப்படின்னா சாணம் போட்டுச்சுன்னா ரொம்ப, அதாவது சாணம் பார்த்தீங்கன்னா கல் போல இறுக்கமாக இருக்கும். பார்த்தோம்னா அந்த கல் அப்படியே அமுக்கி பார்த்தாலும் உடையாது. அந்த சாணத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கடினமா கல் மாதிரி இருக்கும். மாடு சாணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக புழுக்கை போல திணறி கொண்டு ரொம்ப பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கினா வெளியே தள்ளும், போடும் அல்லது சாணம் போடாமலே இருக்கும். அது வயிறு வலிச்சு வெளியே தள்ள முடியாத அளவுக்கு சக்தி இழந்து ரொம்ப சோர்வாயிரும். தீனி தின்னாமலும் அசை போடாமலும் குறுகி போய் சோர்வாக காணப்படும். சில கால்நடைகள் வயிற்று வலியால காலை போட்டு உதக்கி படுக்கும் எந்திரிக்கும் படுக்கும் எந்திரிக்கும். பார்த்தீங்கன்னா சில மாடு கண்ணுல இருந்து தண்ணியா வரும். இப்ப இதுதான் இந்த மாட்டினுடைய அறிகுறிகள், வெளிப்புறமாக பார்க்கக்கூடிய அறிகுறிகள்.
சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு இது அதாவது செரிமான கோளாறுனாலும் நீர் சத்து இல்லாத வரத்தீவனம் அதிகமாக உண்பதாலும் உண்டாகிறது. இது மாடுகளுக்கு பிடித்தமான ஆதாரம் கிடைக்கும் பொழுது அளவுக்கு அதிகமாக தின்று விடுவது. இப்போ நாங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா பசுமித்ராக்கள்லாம் போய் கால்நடை வளர்ப்புகள் சந்திக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்கொடி போர் மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க, வைக்கோலை போர் மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ கால்நடைக்கு கொண்டாந்து அள்ளியாந்து போட மாட்டாங்க, அப்படியே கொண்டு அந்த வைக்க போர்லயே மாடை கொண்ட கட்டிடுவாங்க. அந்த கடலி கொடியினுடைய வைக்க போர்லயே கட்டிடுவாங்க. அது எவ்வளவு தின்னுச்சு எவ்வளவு முழுங்குனுச்சுங்கிறது தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய மாடுகளுக்கு இந்த மலச்சிக்கல் கண்டிப்பா வரும். அப்போ எடுத்து நாங்க சொல்றோம், பசுமித்ராக்கள்லாம் சொல்றோம், நீங்க மாடுகளுக்கு இருக்கும் இடத்துல கொண்டாந்து கொண்டாந்து போடணும். அப்படிங்கும்போது ஒரு நானூறு கிலோ இருக்கக்கூடிய ஒரு மாட்டிற்கு உலர் தீவனமா வைக்கோல் வந்து ஆறுல இருந்து ஏழு கிலோ கொடுக்கலாம் நீங்க. அதே மாதிரி ஒரு நானூறு கிலோ இருக்கக்கூடிய ஒரு பசு மாட்டிற்கு இருபத்தஞ்சு கிலோல இருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் பசுந்தீவனம் பசு புல் கொண்டாந்து கொடுக்கலாம். அதே போல அடர் தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா அது உயிர் வாழ்வதற்கு ரெண்டரை கிலோவும், அதுக்கு பால் கொடுத்துச்சுன்னா ஒவ்வொரு லிட்டருக்கும் அரை கிலோ மேனி ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு கிலோ வரைக்கும் நீங்க அடர் தீவனம் கொடுக்கலாம். அதே மாதிரி அதனுடைய மினரல் மிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறு கிலோ உள்ள மாட்டிற்கு காலையில ஒரு ஐம்பது கிராமும் சாயந்தரம் ஒரு ஐம்பது கிராமும் கொடுக்கலாம். அதே போல நீங்க அந்த மாடுகளுக்கு உப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முப்பதுல இருந்து நாற்பது கிராம் கல் உப்பு நீங்க போட்டு அடர் தீவனம் கொடுக்கலாம். அடர் தீவனம் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ரொம்ப தண்ணி ஊத்தாம கொஞ்சம் எப்படி பிரட்டலா வைக்கணும் அப்படின்லாம் நாங்க வந்து மக்கள்கிட்ட எங்களுடைய பசுமித்ராக்கள் எடுத்து சொல்றோம். சரி, இப்ப இந்த கால்நடைகள் மேய்க்க போகும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா மாடுகள் பொறுத்த வரையும் பாத்தீங்க அப்படின்னா மேய்ஞ்சி கால் போன போக்குலே போய் மேயக்கூடியதான் அந்த கால்நடை. ஒரு இடத்துல இருக்காது, கால் எங்கே போகுதோ அதே இடத்துக்கு போகும், போய் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட, பதிமூணு மணி நேரம் வந்து நடந்து போய் மேய்ச்சலுக்காக போகக்கூடிய ஒரு விலங்கு எதுன்னா அது கா கால்நடை பசு கறவை மீனம் தான். இது ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து மணி நேரம் படுத்து கிடக்கும். ஆனா அரை மணி நேரம் மட்டும்தான் இது உறங்கும். இது போன வீடியோக்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆமா, இது பார்த்துங்க அசை போடக்கூடிய ஒரு விலங்கு. இதுக்கு நாலு வயிறு இருக்கும். இந்த நாலு வயிறு தாண்டி அதை நொதிச்சு அது வந்து கூலமாகி நீராக சிறுகுடல் பெருங்குடலுக்கு போகுது சத்தெல்லாம். இது போன வீடியோக்களில் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம். இப்ப இந்த உலர் தீவனம் ஒரு கிலோ வந்து இந்த நாலு வயிற்றுல போய் நொதித்தலாகி நீ அது போய் பல நுண்ணுயிர்கள் மூலமா நுனி நொதித்தல் முடிந்து கல்லீரலில் இருந்து சுரக்கக்கூடிய அந்த பித்த நீர்கள் வந்து ஒன்று சேர்ந்து மறுபடியும் அது கூழ்மத்திலிருந்து நீர்மமாக்கி சிறுகுடல் பெருங்குடலுக்கு எடுத்து செல்வது வரையும் தேவையை அதுக்கு தண்ணீர் தான். இந்த நீர் தான், நீர் முக்கியம். அப்ப ஒரு நாளைக்கு ஒரு நானூறு கிலோ எடை உள்ள மாட்டிற்கு அறுபதுல இருந்து எழுபது லிட்டர் தண்ணி வைக்கப்பட வேண்டும். இதுல ஏதேனும் மாறுபாடு அடைந்தால் கண்டிப்பாக இந்த மலச்சிக்கல் ஏற்படும். இந்த ஒரு சராசரியா ஒரு மாட்டினுடைய உடம்புல அறுபதுல இருந்து அறுபத்தி எழுபது சதவீதம் நீர் வந்து இருக்கு. நீர் இல்லாத உறுப்பே எதுவுமே கிடையாது. எல்லா உறுப்புகளும் ரத்தமா நீர் இருக்கு, சதையா நீர் இருக்கு, கொழுப்பா நீர் இருக்கு, எல்லா உறுப்புகளிலும் நீரினுடைய ஆக்கம் இருக்கு. அது இல்லைன்னா இயங்க முடியாது. இந்த செல்கள் இயங்கணும்னா நீர் வேணும், ரத்தம் சுழற்சி பண்ணணும்னா நீர் வேணும், கொழுப்புகள் சரியான இடத்துல உடல் வளர்ச்சி செய்யப்பட வேண்டும்னா நீர் வேணும், நல்லா உடம்பு சாப்பிடக்கூடிய உணவு நல்லா செரிக்கணும்னா நீர் வேணும். அதான் வள்ளுவரே சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவருடைய வாக்கின் அடிப்படையில. அப்ப இந்த நீர் மேலாண்மையை பத்தி கேட்கும் பொழுது நாங்க போய் கால்நடை வளர்ப்போர்ட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு உங்க மாட்டுக்கு நானூறு கிலோ இருக்கு, உங்க மாடு வெயிட் இருக்கு, அப்ப இந்த மாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை லிட்டர் பால் வருதுன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு அந்த நாலு மூணு ஏழு லிட்டர் பால் வருதுங்கிறாங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் பால் வருதுன்னா அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு தண்ணி குடிப்பீங்கன்னு கேட்கும் பொழுது காமிக்கிறாங்க, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் தான் நான் வைப்பேன் அப்படிங்கிறாங்க. பெரிய அதிர்ச்சியான செய்தி. எப்படிம்மா இது உடல் வளர்ச்சியும் கொடுக்கணும், பாலும் கொடுக்கணும், செரிமானம் நடக்கணும், இப்படி இருக்கக்கூடிய மாடுகளுக்கு தண்ணி பத்தான்னு சொல்லும் போது, ஐயா தண்ணி இந்த பாருங்க இருக்கு, குடிக்க மாட்டேங்குது அப்படின்னாரு. குடிக்க மாட்டேங்குது பெரிய அதிர்ச்சி. எனக்கு முன்னாடி தண்ணி கொண்டா வச்சாங்க, குடிக்கல. அப்ப இந்த தண்ணியை பற்றி என்னுடைய பேராசிரியர்கள்ட்ட, அதே மாதிரி தமிழ் சிறந்த விஞ்ஞானிகள்கிட்ட கேட்கும் பொழுது, நெட்ல சர்ச் பண்ணும்போது பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்திங்க. இப்ப அவங்க ஒரு சரியான விளக்கம் பேராசிரியர் கொடுத்தாரு, தண்ணீருக்கும் நீருக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னாரு. பெரிய அதிர்ச்சி. சரி என்ன சார் இப்படி சொல்றீங்க, தண்ணீர்னா என்னன்னு நான் கேட்டேன். அப்ப சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு வரையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா மனிதன் குடிப்பதற்காக குளம் இருந்தது, மனிதன் குளிப்பதற்காக குளம் இருந்தது, ஆடு மாடுகள் குடிப்பதற்காகவும் குளிப்பதற்காகவும் குளம் இருந்தது, மனிதன் பயன்படுத்தக்கூடிய உடைகளை துவைப்பதற்காக தனியார் குளம் இருந்துச்சு, ஊருக்கு ரெண்டு ஏரி இருந்துச்சு, பத்து கிணறு இருந்துச்சு அப்படின்னார். பெரிய அதிர்ச்சி. ஐயா வணக்கம், இப்ப வந்து குளம் இருக்கு தண்ணி இல்ல, கிணம் இருக்கு தண்ணி இல்ல, இதற்கு என்ன காரணம்? நம்மளுடைய சூழ்நிலை, அதாவது புவி சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இன்னைக்கு நீரின்றியே அமையாத உலகு. எல்லாருமே இன்னைக்கு ஆழ்குழாய் கிணத்திலிருந்து தான் நம்ம வந்து தண்ணி எடுத்து சாப்பிடுறோம். இருநூறு அடி, இருநூத்தி ஐம்பது அடி, முந்நூறு அடிக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணியை தான் நம்ம எடுத்து சாப்பிடுறோம். இப்ப இத நான் கேட்டேன், இது தண்ணீர்னு நீங்க சொல்லாதீங்க அப்படின்னாரு. எனக்கே அதிர்ச்சி, என்னையா அப்படின்னு கேட்டேன். குளத்திலிருந்து, தாமரை குளத்திலிருந்து மனிதன் குடித்த நீரானது தண்ணீர். அந்த தண்ணியை நீங்க எடுத்து நேரா பருகணும்னா சுவையா இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து நம்ம உணவு தயாரித்தால் ரொம்ப சுவையான உணவு கிடைக்கும். பாத்தீங்கன்னா அந்த குளத்துல கோயிலுக்கும் பக்கத்துல பெரும்பாலும் இருக்கும். அந்த கோயில் குளத்துல இருந்து தண்ணி எடுத்து சமைச்சோம்னா ரொம்ப அறுசுவை உடையதோட இருக்கும். இன்னைக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த நீர் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் மாறுபடுகிறது. பெரிய அதிர்ச்சி. இந்த நீர்னால மனிதனுக்கும் சரி மாடுகளுக்கும் பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு வந்து இருக்கிறது, கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிர்ச்சி. சரி, என்ன சார் இப்படி சொல்றீங்க, இன்னைக்கு எல்லாம் நாங்க இதைத்தானே சாப்பிடுறோம் அப்படின்னாரு. அப்ப அவர் சொன்னாரு, நம்ம வளரக்கூடிய நிலத்திலே எண்ணற்ற நுண்ணுயிர்கள், நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் பல லட்சக்கணக்கான, ட்ரில் கணக்கான, மில்லிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இந்த பூமியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் நமக்கு நன்மையை தந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது பல ஆயிரக்கணக்கான அடிகள் கீழே இருந்து நம்ம எடுக்கக்கூடிய இந்த நீரான நீர் நீர்ல என்ன அப்படி இல்லைன்னா உயிர் சத்து குறைவாக இருக்கிறது. தாது உப்புக்களுடைய தன்மை ஒவ்வொரு இடத்திற்கும் மாறுபடுகிறது அப்படின்னாரு. ரொம்ப அதிர்ச்சி. அப்போ அவர் ஒரு டைம் டேபிள் கொடுத்தாரு. அதுல பாத்தீங்கன்னா அமோனியம், குளோரைடுகள், சல்பேட்டுகள், நைட்ரேட்டுகள், குளோரைடு, இரும்பு, செம்பு, ஈயம், துத்தநாகம், இது மாதிரி ஒரு ஒன்பது வகையான தாது உப்புகள், முக்கியமான தாது உப்புகளை பத்தி சொன்னார். இது இவ்வளவுதான் இருக்கணும், இதுக்கு மேல இருந்துச்சுன்னா அது ஆபத்து அப்படின்னாரு. ஒரு பெரிய அட்டவணையை கொடுத்துருக்காரு. பார்த்தவொடனே, ஐயா வணக்கம், இதெல்லாம் நாங்க எப்படி போய் கண்டுபிடிக்கிறது, எப்படி மக்கள்கிட்ட சொல்றது அப்படிங்கும்போது அவர் சொன்னாரு, எளிமையா சொன்னாரு, அதான் மாடுகள் கார அமிலம் கலந்த குடிநீரை குடிக்க நேரிடும் மாயின் அவற்றுக்கு நோய் வருகின்ற அபாயம் நிலை ஏற்படும். அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு, ஒரு நிலையான பிஹெச் மதிப்புள்ள நீரை குடிச்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாரு. அந்த மதிப்பு என்னன்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு, ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பிஹெச் மதிப்புள்ள நீரை நம்ம பருகலாம். அதுக்கு கூட போனாலோ குறைத்திருந்தாலோ மாடு குடிக்காது.
அப்படி குடித்தால் நோய் வரும் அப்படின்னாரு. அடுத்து சொன்னாரு, மாடுகளுக்கு சல்பேட்டின் அளவு அறுபது மில்லி கிராம் வரையும் இருக்கலாம், இரும்பானது மூணு மில்லி கிராம் வரை இருக்கலாம். அதற்கு மேல் இருந்தால் மாடுகள் சுத்தமாக தண்ணீர் குடிக்காதாம். பார்த்த உடனே அதிர்ச்சி. அப்ப நம்ம ப மாடுகளுக்கோ மனிதனுக்கோ பயன்படுத்தக்கூடிய தண்ணீரினுடைய அளவுல பிஹெச் எவ்வளவு இருக்கணும்? ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கான்னு பார்க்கணும். இது எங்க பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலை ஆய்வகம் அலுவலகத்துல போய் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியை கொண்டு கொடுத்தோம்னா இந்த தண்ணி என்னால குடிக்க முடியுமா? சில இடத்துல தண்ணியை பார்த்தீங்கன்னா, என் தண்ணியில இந்த தண்ணியில வந்து நான் சோறு வடிச்சா குழஞ்சு போகுது, இந்த தண்ணியில வந்து நான் குழம்பு வச்சா முறிஞ்சு போகுது அப்படிலாம் சொல்றோம். அந்த தண்ணிகளை நம்ம பக்கத்துக்கு இருக்கக்கூடிய நீர்வள துறையில போய் நம்ம ஆராய்ச்சி செய்து இதை கால்நடைகளுக்கும் சரி மனிதனுக்கும் முறையாக பயன்படுத்துவோம். சரி, இந்த கால்நடைகளுக்கு மலச்சிக்கல் வந்துருச்சுங்க, இதுல வீட்டு வைத்திய முறை என்ன இருக்கு? இன்னைக்கு அதுக்கான தீர்ப்புக்கு தான் நான் வந்திருக்கேன். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தலை சிறந்த தமிழ்நாட்டு நாட்டு வைத்தியர்களா ஒண்ணு சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சு ஒரு புத்தகமாக வெளியிட்டு எனக்கு சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி இது வந்து அனைத்து மாவட்டங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. கால்நடைகளுக்கு மலச்சிக்கல் வந்துருச்சுன்னா மஞ்சக்கிழங்கு நூறு கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி மாடுகளுக்கு கொடுக்கணும். இதப்ப மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுக்கணுங்க. மூணு நாள்ல குணமாகலன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா நாலு குடல்ல ஏதேனும் தொற்று உருவாயிருக்கலாம். அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடல் இறக்கமாயிருக்கலாம். மேல மா குடல் வந்து ஏற்றமா இருக்கலாம், இல்லைன்னா கொரோனா சுருங்கி இருக்கலாம், அல்லது முறுக்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா குடல் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாடு ஒரு எழுபதுல இருந்து எண்பது அடி வச்சு அந்த குடல் நீளம் இருக்கும். அது உள்ளக்க சுழற்சி சுழற்சியா வரும்பொழுது உள்ளக்க நீர்ச்சத்து கம்மியா இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கிட்ட சாணி இறுகி, ஏன்னா சாணி கண்ணெல்லாம் வரணும், இறுகி கூட சாணி போட முடியாம முறுக்கல் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த வயிறானது மேலே ஏறிடுச்சுனாலும் கூட சாணி வராம இருக்கலாம். இது மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மஞ்சள் கிழங்கு நூறு கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணி கொடுத்தாலும் சாணி போடாது. சரி சார், இப்படி இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை உடனே அழைக்கணும். அழைச்சாந்து மாடுகளுக்கு மலச்சிக்கலை நிவர்த்தி செய்து ஒரு சிறந்த ஒரு ஆரோக்கியமான கால்நடைகளை வளர்த்தெடுத்து லாபகரமாக எடுத்துச் செல்வோம் என்று கூறி அடுத்த ஒரு விழிப்புணர்வு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா.